மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு பெரிய தலைவர் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறார், EVM எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்று. அது மட்டுமல்ல, RSS மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருப்பது என்பது, மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஏன் இவர்கள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக பேச துவங்கியிருக்கிறார்கள்?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர் தான் ராஜ் தாக்கரே. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பால் தாக்கரே குடும்பத்தினுடைய வாரிசு. இந்த ராஜ் தாக்கரே ஒரு தினத்திற்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறார். நடத்திட்டு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, EVM மூலமாக தேர்தல்கள் நடத்தப்படுவது என்பது தடை செய்யப்பட வேண்டும். எனக்கு அதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. EVM மூலமாக தேர்தல்கள் நடைபெற்றால் அது நடுநிலைமையாக இருக்காது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அதற்கு அவர் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதாரம், அவருடைய கட்சியினுடைய பெயர் MNS. உங்களுக்கு தெரியும், கடந்த முறை இவருக்கு ஒரு MLA கிடைத்தது. இந்த சட்டமன்ற தேர்தலில் இவருடைய கட்சியை சார்ந்த MNS MLAவாக இருந்த ராஜ் பாட்டீல் அவர் போட்டியிடுறார். அவருடைய சொந்த கிராமம், அந்த கிராமத்தில் 1400க்கும் அதிகமான வாக்குகள் இருக்கிறது. ஆனால் அந்த கிராமத்திலிருந்து ராஜ் தாக்கரேயினுடைய MNS கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட ராஜ் பாட்டீலுக்கு ஒரு வாக்குகள் கூட கிடைக்கவில்லை. இது எப்படி அப்படின்னு ராஜ் தாக்கரே கேட்கிறார். அதாவது அவர் வெற்றி பெற்ற இடத்துல அவருடைய சொந்த கிராமத்துல 1400 வாக்குகள் இருக்கிறது. ஆனால் 1400 வாக்குகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வாக்குகள் கூட தன்னுடைய கட்சிக்கு விழவில்லை. அதனால எனக்கு வாக்கு எந்திரங்களின் மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது என்று சொல்கிறார். கூடுதலாக ராஜ் தாக்கரே என்ன சொல்றார் அப்படின்னா, எலெக்ஷன், அதாவது பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்து 6 மாசத்துக்குள்ள சட்டமன்ற எலெக்ஷன் நடக்குது. இந்த காலகட்டம், இவ்வளவு குறுகிய காலகட்டத்துக்குள்ள பாஜக கூட்டணி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதற்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். அஜித் பவார் அவரு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஒரே ஒரு இடம் கிடைக்குது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அவருடைய கட்சிக்கு 40 இடங்கள் கிடைக்குது. இது எப்படி, என்ன மாயாஜாலம் நிகழ்ந்து விட்டது அப்படின்னு ராஜ் தாக்கரே கேட்கிறார். ஒரு கூடுதலாக இன்னொன்று சொல்றாரு. என்ன அப்படின்னா, காங்கிரசினுடைய மிக முக்கியமான மகாராஷ்டிராவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பாலா சாஹிப் தோரட், இவர் கடந்த முறை அவருடைய தொகுதியில 80,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆனால் இந்த முறை அவர் 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றிருக்கிறார். இது எப்படின்னே தெரியல. ஏன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய ஆதரவாளர்களாக இருக்கு. அவருடைய தொகுதியில் அவர் ஒரு மிகப்பெரிய தலைவர். ஆனால் அவர் 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டிருப்பது என்பது என்னால் நம்ப முடியல அப்படின்னு மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த ராஜ் தாக்கரே இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு நபருடைய தோல்வியில் அவர் ஆதங்கப்படுகிறார். இது மட்டுமல்ல, RSS ஒரு மிக முக்கியமான தலைவர் ராஜ் தாக்கரேவிடம் சொன்னாராம், மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மோடி எப்படி வெற்றி பெற்றிருக்க முடியும், பாஜக எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியும்னு RSS Nagpur தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர் ராஜ் தாக்கரேவிடம் புலம்பி இருக்கிறார் என்கிற தகவல் வந்திருக்கிறது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இன்னமும் நம்முடைய தேர்தல் ஆணையமும் சரி, நம்முடைய உச்ச நீதிமன்றமும் சரி, அவர்கள் சொல்கிறார்கள் இதுல எந்த சந்தேகமும் இல்லை, இது மாதிரி பாதுகாப்பான விஷயம் வேற எதுவுமே இல்லை இல்லையா, அப்படி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபுறம் ஒவ்வொருவராக முன்னாடி மக்கள் கேட்டுட்டு இருந்தாங்க, பிறகு எதிர்கட்சிகள் கேட்க ஆரம்பித்தாங்க, பிறகு இப்போது அவர்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே EVM மீது நம்பிக்கை இல்லை, அதை நீங்க மாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்த்தோம். இதே மகாராஷ்டிராவில் தான் தெரியும், ஒரு கிராமத்தை சார்ந்த மக்கள் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும், இல்லைன்னா மறு எலெக்ஷன் நடத்தணும் எங்கள் கிராமத்தில், ஏன்னா இங்கே பிஜேபி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு போர்க்கொடி தூக்கி தேர்தல் ஆணையத்தை சந்தித்த நிகழ்வெல்லாம் நடந்தது. ஆனால் தேர்தல் ஆணையம் கடைசியில் அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நிகழ்ந்தது. அப்போ மகாராஷ்டிரா மக்களுக்கு பாஜகவினுடைய வெற்றியில நம்பிக்கை இல்லை, எப்படி வெற்றி பெறுவார்கள் என்கிற சந்தேகம் அவர்களுக்கு இருக்கிறது, மக்களுக்கு இருக்கிறது, எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது. இன்றைக்கு பாஜக கூட்டணிக்கே வந்து விட்டது. நாளை மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.